ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog இரநூத்தி எண்பத்தி ஒன்பது மண்டே எடுத்த வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. அனுப்புனதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டில் போய் பார்த்தா தங்கச்சி வந்து பீர்க்கங்காய் சமையல் செஞ்சிட்ருந்தா. இங்கே வந்து இவங்க வாங்கிட்டு வந்த சீத்தாப்பழம் ஒன்று கூட நல்லாவே இல்லை, காசு தான் வேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் மதியம் லஞ்ச் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு, கருப்பு கவுனி கஞ்சி. கொஞ்சம் தொண்டை கரகரன்னு இருக்குன்னு சுடு தண்ணி எடுத்து கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிச்சிட்டு இருந்தேன். அதோட உளுந்து பர்ஃபி செய்யலான்ட்டு போன வாரம் வியாழக்கிழமையே உளுந்து வறுத்து வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி தான் செய்யறதுக்கு நேரம் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். சும்மா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வேலை தான், ஆனால் அதற்கு ஒரு ஒரு நாலு நாளைக்கு மேலே ஆக்கிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. திங்கக்கிழமை சாயந்தரம் செஞ்சேன், செவ்வாய்க்கிழமை நைட்டுக்குள்ளே எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.